Hello friends, welcome back to Ilanthalir Pookal channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் கிராமத்தை சுற்றி உள்ள பகுதி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். எங்கள் ஊருக்கும் பக்கத்தில் வந்து நம்ம ஒரு அழகான ஒரு மலைப்பகுதி இருக்குது. அந்த மலை பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சித்தேஸ்வரன் மலை. நிறைய பேர் வந்து பாலமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சித்தேஸ்வரன் மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய கிராம பகுதியை வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ போன வருஷம் நம்ம வந்து தீபாவளி பண்டிகையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் தாங்க. இந்த வீடியோஸ்லாம் எடுக்கும்போது எப்படி இருந்தது, போன வருஷம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாய்க்காலில் நிறைய தண்ணி போச்சு. நல்லா மழை வந்ததுனால காடு ஃபுல்லாக பாருங்கள் எப்படி தண்ணி நிற்கிது அப்படின்னு. அந்த அளவுக்கு மழை வந்து அதிக அதிகமான அளவு வந்து போன வருஷம் நல்லா மழை பெஞ்சிருந்தது. அதனால தான் நம்ம அந்த ரோடு வழியாக போகும்போது கூட பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு ரோட்டுக்கு மேலேயே தண்ணி இருக்கிற அளவுக்கு தண்ணி இருந்தது. இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா சித்தேஸ்வரம் மலை அடிவார பகுதி தான் இந்த இந்த ரோடு வந்து இருக்கிறதெல்லாம். அந்த மலையை சுற்றியே அப்படியே நம்ம குருவரெட்டியூர்லேருந்து வந்துட்டே இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கும் பக்கத்தில் நம்ம வந்து குருவரெட்டியூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு அழகான ரோடு. இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெருஞ்சிப்பேட்டை, அம்மாப்பேட்டை அந்த ப அந்த ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம மேட்டூர் ரோடெல்லாம் போகும் பார்த்தீங்களா, இந்த சைடு இருக்கக்கூடிய கிராம பகுதி, மலை அடிவார பகுதி தான் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நல்லா அங்கே ஒரு தூரத்தில் ஒரு வீடு தெரிஞ்சது பார்த்தீங்களா மலை அடிவாரத்தில், அந்த மாதிரி அங்கே ஒரு வீடு இங்கே ஒரு வீடுமா இருக்கும். நம்ம குட்டி கேரளானே சொல்லலாம். சொல்லலான்னு இல்லை, குட்டி கேரளான்னு தான் சொல்லுவாங்க. அதாவது பூலாம்பட்டியும் சேர்த்தி சொல்லுவாங்க. நம்ம நெருஞ்சிப்பேட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய பூலாம்பட்டி போட்டிங் எல்லாம் போவாங்க பார்த்தீங்களா, அந்த இடமும் இந்த இடமும் சேர்த்தி ஒரு குட்டி கேரளானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு இயற்கையான ஒரு இடம் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். போன வருஷம் நம்ம வாய்க்காலில் எவ்வளோ எவ்வளோ அழகாக தண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னு. இந்த வருஷம் இந்த வாய்க்காலில் தண்ணி வரல. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேமில் போதுமான அளவு தண்ணீர் இல்லை, மழை அந்த அளவுக்கு மழையும் அந்த அளவுக்கு அதிகமாக வரல. நம்ம ஊர்லேயும் அந்த அளவுக்கு மழை அதிகமாக பெய்யாததுனால தேவையா தேவைக்கு மட்டும்தான், அதாவது எப்படி சொல்கிறதுனா அதிக அளவு மழை இல்லை, ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் மழை பெஞ்சிட்ருக்குன்னு தான் சொல்லணும். குறைவான மழைன்னு தான் சொல்லணும். இந்த வருஷம் எந்த ஒரு விவசாயமும் அந்த அளவுக்கு வந்து செழிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். யாருமே அதிகமாக பயிர் கூட நடலை. வருஷம் வருஷம் இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆடி ஆவணி புரட்டாசி, அதுவும் புரட்டாசி ஐப்பசியெல்லாம் பார்த்தோன்னா அழகாக இருக்கும். நம்ம ஆயுத பூஜை, ச சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ஊரே பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா பைய அப்படியே பயிர் நெட்டு பசுமையாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் எல்லாமே அழகாக இருக்கும். நம்ம அம்மாப்பேட்டையிலேருந்து குருவரெட்டியூர் போகிற வழி ப பகுதி எல்லாமே பார்த்திங்கன்னா பயிர் நட்டுருப்பாங்க. அப்படியே பசுமையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அந்த அளவுக்கு இருந்த ஊர் வந்து இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இல்லாதனால அந்த அளவுக்கு வந்து போன வருஷம் இந்த இந்த மாதிரி இருந்த அழகான காட்சிகளெல்லாம் இந்த வருஷம் பார்க்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அதனால தான் இப்போ இந்த வருஷம் வீடியோ எடுத்தால் கூட இந்த மாதிரி வாய்க்கால்லாம் தண்ணி வராமல் நல்லா இருக்காது அப்படிங்கிறக்காக போன வருஷம் நாங்கள் எடுத்த அந்த பழைய வீடியோஸ் இருந்ததுனால உங்களுக்கு அதெல்லாம் போடுறோம். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அந்த அப்படியே மலை மலை அடிவாரத்தில் எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்க படகெல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம கேரளாவிலலாம் இந்த பக்கம் அந்த பக்கம் போகிறதுக்கு அவங்க படகு போட்டு இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி அந்த பக்கம் வாய்க்காக்கரையிலேருந்து இந்த பக்கம் வாய்க்காக்கரைக்கு வரணும்னா அந்த படகு பயன்படுத்தி தான் வருவாங்க. கடைக்கெல்லாம் எங்கேயாவது போகணுன்னா அந்த படிக்கட்டுக்கு இந்த பக்கம் வந்து தான் அவங்களாம் போவாங்க வருவாங்க. அந்த சைடெல்லாம் வீடு இருக்குது. எவ்வளோ அழகாக ரம்மியமாக அந்த அழகான காட்சியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மலை பகுதியோடு சேர்ந்து அந்த வாய்க்காலில் தண்ணி போகிற அழகு, அந்த வாய்க்கால் கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய வா அந்த வாழை மரம், தென்னை மரம், பனை மரம் பாருங்கள். பனை மரமெல்லாம் அங்கே ஒன்றுமா இங்கே ஒன்றுமா இருக்குது. பனை மரத்தினுடைய எண்ணிக்கை தான் குறைஞ்சிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த மரமெல்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நல்ல பெரிய பெரிய மரங்கள் கூட ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க வச்ச மரம் கூட இருக்குது பாருங்கள். வாழை வாழைத்தாரெலாம் நிறைய வெட்டி எடுத்து வச்சுருக்காங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து என்ன பயிரிடுவாங்க அதிகபட்சம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நெல் வந்து பயிரிடுவாங்க, ரெண்டாவது வாழை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு. இந்த மாதிரி தான் அதிகமான ஒரு பயிர் பண்ணுவாங்க. கரும்பு வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்க. இந்த ச நம்ம சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீரினுடைய மேட்டூர் டேம்லேருந்து அந்த மேல்கரை வாய்க்கால் தண்ணீர் வந்து பாசனத்துக்காக எடுத்து விடும் பொழுது நிறைய விவசாயம் வந்து நல்லா செழிப்பாக நல்லா இருந்தது. நாங்கள் கூட பாருங்கள், நல்லா வாழை மரத்தோப்புன்னு தான் நினைக்கிறேன், அழகாக போட்டிருக்காங்க. வாழை மரமா தென்னை மரம், வாழை மரம் தான், வாழை மரத்தோப்பு அழகாக போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே அங்கேருந்து குருவரெட்டியூர் சைடு போய் பார்த்தோம் அப்படின்னா கூட இந்த இந்த வருஷம் நம்ம போனோம், மழை அந்த அளவுக்கு இல்லை, வாய்க்கால் தண்ணி இல்லை. இந்த வருஷம் அப்படியே இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி வந்து குருவரெட்டியூர், கண்ணாமூச்சி அந்த சைடெல்லாம் போனோம் அப்படின்னா கூட மலைக்கு அப்படியே அந்த பக்கம் ஆப்போசிட் தாங்க அந்த ஊர்லாம் இருக்குது. கண்ணாமூச்சி, இன்னும் மேட்டூர் அந்த சைடெல்லாம் போனோம் அப்படின்னா, கொளத்தூர் அந்த சைடெலாம் போனோம்னா இதே மாதிரி நம்ம இந்த பக்கம் எப்படி இருக்கோ அதே மாதிரி அந்த பக்கம் வந்து அழகான ஒரு விவசாயம் வந்து நிறைய பண்ணுறாங்க, நல்லா அழகாக இருக்கும். இந்த இடம்லாம் பாருங்கள், அப்படியே ஒரு சினிமா படத்தில் வர்ற மாதிரி அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி பாலம், அந்த பெரிய மரம், அந்த மலை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி சீனரியாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்படியே நாங்கள் போயிட்டு இருந்தோம். நானும் என் பொண்ணு கவிப்பிரியா ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே போயிட்டே இருந்தாங்களா வண்டியில். போக போகவே மழை வந்துருச்சு. ரொம்ப ஒரு மாதிரி கிளைமேட்டு சேஞ்ச் ஆகி அப்படியே அப்படியே மழை வந்துடுது. வந்ததுனால அந்த இடத்துல நின்றுக்கிட்டோம் நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மழை வந்து அப்படியே விழுகிற அழகு பாருங்கள், எவ்வளோ அப்படியே ஒவ்வொரு துளியாக வந்து அப்படியே விழுகிறது. உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரில, ஆனால் மழை அப்படியே லேசான மலை சாரலோடு அப்படியே நாங்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கோம். அந்த மலை பகுதியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது எல்லாம் நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம இங்கேருந்து ரொம்ப தூரமான ஊர்களுக்கெல்லாம் வந்து நம்ம இங்கேருந்து கேரளா போனால் தான் வந்து அழகாக இருக்கும், ஊட்டி கொடைக்கானல் போகணும், இல்லை வேறு ரொம்ப தூரம் நம்ம பணம் செலவு பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி தான் போனால் தான் ஜாலியாக இருக்க முடியும்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம ஊரை சுற்றியே ரொம்ப அழகான இயற்கையான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. பழைய சினிமா படங்கள்லாம் பார்த்தோன்னா இங்கே நம்ம ஊரை சுற்றி தாங்க நிறைய படங்களே எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஹிட்டான படங்கள்லாம் நம்ம ஊரில் தான் எடுத்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தேஸ்வரன் மலை மேலே அந்த அந்த உயரமான ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த மலை மீது தான் வந்து சாமி கோவிலே இருக்குது, சித்தேஸ்வரன் மலை கோவிலே இருக்குது. இங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த சென்ட்ரலில் ஒரு பெரிய அருவி ஒன்று வந்துட்டே இருக்குது. அதை தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த அருவியிலிருந்து வர்ற தண்ணி வந்து இந்த இந்த வழியாக வரும். அங்கே மேலே இருந்து வர்ற வழி வந்து இந்த பாலத்தின் வழியாக வந்து அப்படியே கீழே போகும். அந்த தண்ணி எங்கே போய் கலக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஆறில் வந்து கலந்துரும். அங்கே பாருங்கள், ரொம்ப பெரிய அருவி. இதெல்லாம் நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்களாம் போகலை, பார்க்கல, அந்த மாதிரிலாம் இருந்தோம். நாங்கள் போன வருஷம் தீபாவளி டைமில் ரொம்ப போன வருஷம் நல்லா மழை பெஞ்சதுனால இந்த அருவியில் நான் பயங்கரமாக தண்ணி கொட்டிட்டு அழகாக இருந்தது. நாங்களும் உள்ளே இந்த மலை மேலே ஏறி போய் நாங்கள் தண்ணி ஊற்றுது இல்லைங்களா, அங்கெல்லாம் போயிருந்தோம். நாங்கள் வந்து இங்கே கீழே அப்படியே கொஞ்சம் சமவெளியான பகுதி வரைக்கும் போயிருந்தோம். ஆனால் எங்கள் பையன் ஹரிஹரன், அவங்க ஃப்ரெண்ட்ஸு இவங்கெல்லாம், எங்கள் அண்ணா அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னா நல்லா இந்த உயரமான லாஸ்ட் எண்டுக்கே வந்து அவங்கெல்லாம் போயிருந்தாங்க. அந்த அதனுடைய வீடியோ கூட ஒன்று போட்டிருப்பாங்க, சின்ன பள்ளம் அருவி அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறோம், அந்த வீடியோ பாருங்கள். இந்த அருவியோட வீடியோஸ் தான் வந்து ஹரிஹரன் உங்களுக்கு எடுத்து போட்டிருப்பாங்க. அந்த மலை மேலே எப்படி போகணும், அந்த அருவிக்கிட்ட எப்படி போகணும் அப்படின்னு. ஆனால் ரொம்ப ஆபத்தான பகுதியாக தான் இருந்தது. நாங்கள் நாங்கள் வந்து இன்னொரு டைம் நம்ம போகலான்னு கேட்கும்போது கூட, இல்லைம்மா நீங்களாம் கொஞ்சம் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த வருஷம் அந்த அளவுக்கு மழை வந்திருந்தால் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். அந்த அளவுக்கு மழை இல்லை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்றாட்டு வெள்ளம் அந்த தண்ணி போகிற அந்த பகுதி தான் இந்த இது. நாங்கள் போகிறப்போ வந்து அந்த பாலத்தின் வழியாக தண்ணி வந்து இங்கே கீழே போயிட்டு இருந்தது. இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து மறுபடியும் நாங்கள் ஒரு வாரம் கழித்து போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியினுடைய அளவுகள் குறையும் போது அந்த இடத்துல போகக்கூடிய தண்ணீர் வந்து நின்றுச்சு. அங்கேயே பார்த்திங்கன்னா அந்த அருவியில் தண்ணி ஊற்றிட்டே தான் இருக்குது, ஆனால் அந்த பாலத்தில் வரல. அந்த அளவுக்கு அப்படியே தண்ணியினுடைய வேகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாலத்தை குறுக்க வந்து காற்றாட்டு வெள்ளம் போகிற இடத்துல வந்து எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த மலையிலிருந்து வர தண்ணி இந்த பாலத்து வழியாக கீழே அப்படியே போய் நம்ம காவேரி ஆற்றுல வந்து கலந்துரும். நம்ம வாய்க்காலில் தண்ணி வந்து போகிறது வந்து கீழே பைப்பு வழியாக கொண்டு போயிட்டு மேலே ஒரு வாய்க்கால் அந்த இந்த இந்த இடத்துல இருந்து மேலே பார்த்திங்கன்னா அங்கே தண்ணி வருது பாருங்கள். இந்த இடத்துல அங்கே மேலேருந்து வாய்க்கால் தண்ணி வந்து இங்கே பைப்பு வழியாக ஒரு பைப்பு, ஒரு பெரிய பைப்பு ஒன்று செட் பண்ணி அந்த பாலத்துக்கு கீழே அந்த கடியிலேருந்து தண்ணி வந்து இந்த பக்கம் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே இங்கேருந்து பார்க்கும் பொழுது ஒரு சினிமா படத்தில் கூட நம்மளாம் இந்த மாதிரி ஒரு இடம் இந்த சீனெல்லாம் பார்த்துருப்போமானே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக ரம்மியமாக அந்த மலைப்பகுதியோடு அந்த தண்ணீர் போகிற அழகை பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. செம சூப்பராக இருக்குங்கள. அந்த கொப்பளிச்சு கொப்பளிச்சு வரதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பைப்பு வழியாக வர்ற தண்ணி தான். அந்த பெரிய ராட்சத பைப் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து மேல்கரை வாய்க்கால். நம்ம மலையை அடி வாரத்தில் ஒட்டி போகிறது வந்து மேல்கரை வாய்க்கால். கீழ் வந்து அந்த சைடு நம்ம காவேரி ஆற்றுக்கும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு கீழ்கரை வாய்க்கால்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த வாய்க்கால் தண்ணி போகிற இடமெல்லாம், தண்ணி பாய்கிற இடமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு பயிரிட்டு அந்த பயிரினுடைய அந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த அழகும், அந்த வாய்க்கால் கரை, அந்த வாய்க்கால் தண்ணி, இதனுடைய அழகு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு.
வயல், அப்படியே தென்னந்தோப்பு, தண்ணி, அந்த மலையினுடைய அழகு, சாரல் மலை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பாட்டு தாங்க ஞாபகம் வருது. அந்த பாட்டை பாடுறேன், நீங்கள் அது என்ன படம் என்ன பாட்டுன்னு கண்டுபிடிங்க. நீலவானம் அதில் அத்தனை மேகம், நீர் கொண்டு காற்றில் ஏறி நீண்ட தூரம் போகும், காற்றோட்டும் மூங்கில் பூக்கள் வாசம் வீச, காதோடு ஏதோ சொல்லி ஜாடை பேச, தேக்கும் பாக்கும் கூடாதோ தோலை தொட்டு ஆடாதோ, பார்க்க பார்க்க ஆனந்தம் போக போக வாராதோ, என் மனம் துள்ளுது தன்வழி செல்லுது வண்ண வண்ண கோலம். இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், கமெண்ட்ல சொல்லுங்கள், என்ன பாட்டு என்ன படம் யாரோடது அப்படின்னு. அதுலேயே இன்னும் ரெண்டு லைன் பாடுறேன் பாருங்க. பனி வடியுது வடியுது மண்மணக்குதம்மா, காலை அழகினில் மனம் கரையுது கரையுது கண் மயங்குதம்மா, தூறல் உண்டு மலைச்சாரலும் உண்டு, பொன்மாலை வெயில் கூட ஈரமாவதுண்டு, தோட்டம் உண்டு கிளிக்கூட்டம் உண்டு, கிள்ளைக்கும் நம்மை போல காதல் வாழ்க்கை உண்டு, நான் அந்த கிள்ளை போல வாழ வேண்டும், வானத்தில் வட்டமிட்டு பாட வேண்டும், எண்ணம் என்னும் சிட்டுதான் ரெக்கை கட்டி கொள்ளாதா, எட்டு திக்கும் தொட்டுதான் எட்டி பாய்ந்து செல்லாதா, என் மனம் துள்ளுது தன்வழி செல்லுது வண்ண வண்ண கோலம்.
இது என்ன பாட்டு அப்படிங்கிறத சரியாக கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒருத்தர், நம்ம ஹிட்டான ஒருத்தரோட ப படம் பாட்டு. இந்த இடத்துக்கும் அந்த சீனுக்கும் அந்த பாட்டு செட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு பாட்டு கூட இந்த நம்மளுடைய சொர்க்க பூமிக்கு வந்து இன்னொரு பாட்டும் நல்லா சூப்பராக மேட்ச் ஆகும். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா, என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா. அப்படியே அந்த பாட்டை அப்படியே ஃபுல்லாக பாடி என்ஜாய் பண்ண போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த இடமெல்லாம் அவ்வளோ அழகாக ரம்மியமாக நேரில் பார்த்த எங்களுக்கே இவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வழியாவே போகலாம். ஆ, இந்த வழியா போயிடலாம். ஏன்?
அழகாக இருக்குங்களா? நம்ம அதான் ஃபஸ்ட்டு நான் சொல்ல வந்த விஷயம், நம்ம ஊரை சுற்றியே வந்து செலவே இல்லாமல் பார்க்கக்கூடிய இயற்கையான அழகான இடங்கள் வந்து இன்னமும் நிறைய இருக்குது.
பாருங்க, சூப்பரா இருக்கு. இன்னும் இந்த
இதை வந்து நம்ம நிறைய வீடுகள் வந்து அடுக்குமாடி வீடுகள், கட்டடம் இதெல்லாம் பார்த்து நிறைய வீடுகளை பார்க்குறது மட்டும்தான் அழகெல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரியான இயற்கையான இடங்களை பார்க்குறது கூட ரொம்ப அழகுன்னு தான் சொல்லணும். இதுவெல்லாம் அப்படியே இருக்கிறது, இந்த காலத்துலேயும் இப்படி இருக்கிறத பார்க்குறதே நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதையெல்லாம் வந்து அந்த காலத்தில் எப்படி வந்து அவங்க வாழ்ந்திருப்பாங்க, அந்த பழைய இன்னும் கரண்ட் இல்லாமல் ரொம்ப ரொம்ப எந்த ஒரு வசதி வாய்ப்புகள், பஸ்ஸு இந்த மாதிரி லாரிகள் இல்லாத காலகட்டத்தில் அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வந்து நம்மளாம் வாழாமல் போயிட்டோன்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாமே சத்தம், சவுண்டு இதுதானே இப்போல்லாம் பிடிக்குது. எங்கே பார்த்தாலும் நமக்கு ரேடியோ பாடணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து நல்லா சவுண்டாக தாளமெல்லாம் தட்டிக்கிட்டு போகணும், பஸ்ஸு ஹா லாரி ஹாரன் வந்து சவுண்டு அதிகமாக அடிச்சுக்கிட்டு போகணும்.
கூடயே டிராவல் ஆகிட்டு வரோம்.
இந்த மாதிரி தான் நம்ம லைஃப் ஸ்டைல் தானே இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் இந்த மாதிரி அமைதியான லைஃப் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
நமக்கு டிராவல் ஆகுது.
கிராமம் வந்து நாட்டினுடைய முதுகெலும்புன்னு ஏன் சொன்னாங்க அப்படிங்கிறத அதை அனுபவ முழுசாக இந்த இதெல்லாம் பார்த்து அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதெல்லாம் புரியும்.
வானத்தை கூட நம்ம
எதை பற்றியுமே கவலையே இல்லாத மனிதர்கள் மாதிரி வாழ்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த கிராமத்து வாழ்க்கைகள்லாம்.
இயற்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. தென்னை மரம்,
அதாவது நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயும் நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு அந்த அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நல்லா உடல் உழைப்புகள் வந்து செஞ்சாங்க.
தென்னை
அதுக்கப்புறம் அதுக்குண்டான நல்ல சாப்பாடு சாப்பிட்டாங்க, நல்லா ஹெல்த்தியாக வாழ்ந்தாங்க. அப்படிங்கும்போது நம்ம முன்னோர்கள் வந்து வாழ்ந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். பாருங்கள், அந்த சீன்லாம் பாருங்கள், எவ்வளோ செம்மையாக சூப்பராக இருக்குது. நிறைய சினிமா படங்கள் வந்து இங்கே நம்ம எங்கள் ஊரை சுற்றி நிறைய நல்ல நல்ல அற்புதமான ச சினிமா படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. இங்கே கூட ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்போ என்ன என்னென்ன படங்கள் எடுத்திருக்காங்கங்கிறத என்ன இனிமேல் ஏதாவது ஒரு வீடியோஸில் நம்ம போடுற வீடியோஸ்லலாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. நிறையா நல்ல நல்ல இடங்கள் இருக்குது. இன்னும் பூலாம்பட்டி இருக்குது, நம்ம அம்மாப்பேட்டை ஈஸ்வரன் கோவில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் எல்லாம் நான் இனிமேல் வந்துகிட்டே இருக்கும். எங்களோட வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.